நான் சொன்ன வார்த்தைகளால் நீங்கள் ஏற்கனவே தூய்மையாய் இருக்கிறீர்கள் நான் உங்களோடு இணைந்து இருப்பது போல நீங்கள் என்னோடு இணைந்திருக்கிறார் கிளைகள் திராட்சை கொடியோடு இணைந்து இருந்தாலே தானாக கணித்தர இயலாது அதுபோல நீங்களும் என்னோடு இணைந்திருந்தாலே கணித்தர இயலாது நானே திராட்சை கொடி நீங்கள் அதன் கிளைகள் ஒருவர் என்னுடன் நான் அவருடனும் இணைந்திருந்தாலும் மிகுந்த கணிதருவார் என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது என்னோடு இணைந்து இயராதவன் கிளையை போல கருத்து கிளைகளை கூட்டி சேர்க்கப்பட்டு நெருப்பிலிட்டு எரிக்கப்படும் நீங்கள் என்னுள் என் வார்த்தை உங்களுடன் நினைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும் நீங்கள் மிகுந்த கணித்தந்த என் சீடராக இருப்பதை என் தந்தைக்கு மாற்றியளிக்கிறது பெரிய